அவர் வந்து ஒரு பிஜியன் லவ்வர் சார். நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டேன், நீ பிஜியன் எடுத்தாதான் நான் கல்யாணமே பண்ணுவேன் அப்படின்னு. ஓகே ஃபைன் ஃபைன் ஃபைன், நான் எடுத்துடுறேன் எடுத்துடுறேன் அப்படின்ட்டு. செகண்ட் டேவே வந்துட்டு அவர் மார்னிங் எழுந்து பார்த்தா காணும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. அவ்வளோ பெரிய ஃபைட்டு. மாடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடியே ஆக்குப்பையாக இருக்கும். அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஒன் லேக் செலவு பண்ணுவார்.
இந்த புறா தான் வந்து ஒரு குடும்பத்தையே வந்து அஹ், என்னது பிரிச்சு விடுற அளவுக்கு ஒரு வேலை பார்த்துருக்காங்க. ஸோ வாங்க அவங்கள பத்தி நிறைய பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரைக்கும் பறந்துருக்கு.
ஓகே.
இது வந்து இந்த ஐஸ் இருக்குல்ல,
ஆ
அதில் தான் லைக் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க எது பெஸ்ட்டு லைக் குவாலிட்டி.
அப்படியா?
நீங்கள் அதை விட்டிங்கன்னா அழகாக பறக்கும். அதை காமிங்களேன்.
ஏதோ இந்த ரவுண்ட் ரவுண்டா பறக்குது.
போது வாங்க, ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, அது பாட்டு பறந்துடும். ஐயோ,
அம்மாடி.
அதுதான் ஒரு ஹாப்பினஸ்.
ஆ, அது பார்க்கவுமே அவ்வளோ ஹெல்தியா இருக்கு. இவ்வளோ ஹெல்தியா.
அது ஃபுல்லா பாதாம் தாங்க சாப்பிடுது.
எனக்கு இது பார்த்தோன்னே எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு.
நம்ம கூட நம்ம கூட பாதாம் அவ்வளவு சாப்பிட மாட்டோம். அது வந்து இந்த மூட்டை மூட்டையா இருக்கும் பாதாம், அந்த பாதாம் சாப்பிடுது அது. அது ஃபீடர் சீரியல்ஸு பாதாம் வந்து சோக் பண்ணி வச்சிருப்பாரு. இந்த மாதிரி பவுல்ல சோக் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஒரு நாளைக்கு எ- எத்தனை வாட்டி சார் சாப்பாடு வைப்பீங்க அதுக்கு?
Morning evening.
நீங்க மறைக்கிறீங்க ஆக்சுவலி, அவர் அவரோட கேமராவை மறைக்கிறீங்க.
ஆமா, கேமரா.
இப்படி வந்து நின்றுங்களேன்.
அவர் ஃபீட் பண்ண போறார், அந்த ஜாலியில இருக்கிறவர்.
ஓ ஆக்சுவலி ஐயோ மாதிரி ஆயிடுவாருங்க. பாருங்களேன், இந்த சந்திரமுகி மாதிரி சந்திரமுகி கொட்டி அதுங்க எல்லாம் ஒன்னா வந்துரும்.
ஓ ஓகே.
வந்து பாவம் தேடுது பாரு. போடலையா நீங்க? நான் போட்டுமா?
ஆ, இவங்க போடுவாங்க ஒரு சேஞ்சுக்கு.
For a change. என்ன பண்ணும்?
அப்படியே லைனாக போடும்.
ஃபர்ஸ்ட் டைம் ஃபீட் பண்றீங்களா?
ஆமா,
ஆமாம்.
பாத்தீங்களா, நாங்க எக்ஸ்க்ளூசிவா கவர் பண்றோம். உங்களால முடியும், கமான்.
ஏய் இதை கீழே போட்டு.
கடைசியில நம்மளே புறா நம்மளே புறாவை தீனி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. சின்ன வயசுல இருந்தே எங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். ரெண்டு பேரும் ஒரே ஏஜ் குரூப் தான். ஸோ ரெண்டு பேரும் தெரியும். ஸ்கூல் கூட ரொம்ப கிட்ட கிட்ட தான் நாங்கள் ஸ்கூலும் படிச்சது. ஸோ அப்போல்லாம் டெய்லி மீட் பண்ணுவோம். பெருசாக எதுவும்லாம் அப்போல்லாம் எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது. ஈவன் காலேஜ் போகும்போது கூட நான் டெக்ஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அது ஒரு எயிட் இயர்ஸ் அப்புறம் காலேஜ்லாம் முடிச்சு, ஆமாம் காலேஜ் ஸ்டார்டிங் நான் சொல்ல ஃபஸ்ட் இயர்லேருந்து எயிட் இயர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நான் கிளினிக் ஸ்டார்ட் பண்ணேன். கிளினிக் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என் அண்ணாவோட பிஸ்னஸில் நான் உட்காந்துட்டு இருந்தேன். லைக் அந்த ஃபுட் கோர்ட்டை உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க அம்மா எதர்ச்சியாக ஒரு கஸ்டமராக வந்தாங்க. அப்போ தான் நீ என்ன இங்கே பண்ணுறேன்னு நான் சொன்னேன், இந்த மாதிரி அண்ணாவோட தான் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு மேபி என்ன பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் போயிட்டு ஒரு கிட்ட வந்துட்டு கேட்டிருப்பாங்க இந்த மாதிரி.
என்ன கேட்டாங்க உங்ககிட்ட?
அந்த டைமில் எனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகே, ஸோ சின்னதுலேருந்து நான் இவங்களை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். இவங்க வீட்டில் தான் நான் டியூஷனும் படித்தேன் இத்தனைக்கும். இவங்ககிட்ட வந்து கே இவங்களை வந்து கேட்டாங்க என்கிட்ட, நீங்கள் இவங்களை மேரேஜ் பண்ணிக்கிறியான்னு. எனக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதம்மா, போய் காலைல வேலையை பாருமான்னு சொல்லிட்டு ஏர்லி ஆமாம் நைட்டு லெவன் லெவன் தேர்ட்டிக்கு அவங்க மீட் பண்ணிட்டு வராங்க.
அம்மா உங்ககிட்ட கேட்டாங்க.
நான் மார்னிங் எழுந்த உடனே இந்த விஷயத்தை என்கிட்ட கேட்குறாங்க. காலையில் போயிட்டு வேறு ஏதாவது வேலை பாருமான்னு சொல்லிட்டு நானும் கம் அதுக்கப்புறம் அவங்க ஏன் இதுக்கு மேலே உனக்கு எங்கேருந்து நான் பொண்ணு பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கேட்டு என்கிட்ட கேட்டாங்க அந்த வார்த்தையை.
ம்.
நான் அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஓகே
அது அப்படிதான் ஆக்சுவலி ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ என்னன்னா, நான் ஒரு பைக் வச்சிருந்தேன், முன்னாடி ஒரு பைக் வச்சிருந்தேன். அது ரொம்ப ஓல்டு, பழசாயிடுச்சு. சரி இன்னொரு வெஸ் ஒரு வெஸ்பா எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளானு. ஜஸ்ட் என்னோட கசின்ஸோட நான் ஷேர் பண்ணுவேன். அப்போ சொன்னாங்க, சதீஷ் வந்து ஷோரூம் வச்சிருக்காங்க, நீ வந்து ஏன் போய் அங்கே பார்க்கக்கூடாது, நம்ம பையன் தானே எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒன் வீக்ல சொல்றாங்க. இது எல்லாமே அன்பிளான்டு.
ஓகே
நானும் வந்து ஷோரூம் போறேன், இந்த மாதிரி வெஸ்பா எடுக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி ஷோரூம்லாம் பார்த்து போய் பார்த்துட்டு வந்துட்டேன். நான் இங்கே எடுக்க சொன்னாங்க என்ன என்னோட வீட்டிலன்னு. அப்போதான் ஜஸ்ட் நான் அவர் நம்பரே வந்துட்டு கூகுள்ல இருந்து தான் எடுக்கிறேன். கூகுள்ல இருந்து தான் கூகுளில் சர்ச் பண்ணி ஸ்டார் பைக்ஸ்ன்னு பார்த்ததுக்கப்புறம் அவர் நம்பர் எடுத்துட்டு கால் பண்றேன். இந்த மாதிரி நான் திவ்யா பேசுறேன். அப்புறம் இவரை ஸ்டார்ட் பண்ணி இவர் கொஞ்சம் ஒரு மாதிரி தயங்கி தயங்கி தான் பேசினாமே. இவருக்கு அவங்க அம்மா கேட்டிருக்காங்க இல்லையா, அது எனக்கு தெரியாது. ஸோ நான் தயங்கி தயங்கி தான் பேசுறேன். நான் அப்போ என்ன இவர் ஒரு மாதிரி பேசுறாரு, ஒரு ஓனர் மாதிரியே பேசலையே அப்படின்ட்டு
இல்லை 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 ஆக்சுவலாக நான்
ஆக்சுவலி அதுதான் என்ன இவர் வாங்க போங்கன்னு ரொம்ப மரியாதையா சின்ன வயசுல இருந்து பாக்குறோம், திடீர்னு வாங்க போங்கன்னு ஒரு மாதிரி ரொம்ப சர்க்காஸ்டிக்கா இருந்தது அது. இவரே சரி ஓகே நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு ஆஹ் இல்ல சதீஷ் இந்த மாதிரி நான் வண்டி எடுக்கணும். உடனே எடுக்கணும். ஒரு டூ டேஸ்ல வண்டி வந்துருச்சு. டெலிவரி எங்கன்னா நான் என்னோட கோ எங்களோட கோவில் ஒன்று இருக்கு ஓகேங்களா, அது வந்து மவுண்டன் மலையில இருக்கு, அங்கேயே டெலிவரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் டூ த்ரீ டேஸ் கழிச்சு நான் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும், ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அது வரைக்கும் எங்களுக்குள்ள ஆக்சுவலி அந்த மாதிரி ஏதோ ஒரு கனெக்ட்லாம் இல்லை.
இல்லை
ஒரு ஒன் வீக் அப்புறம் தெரிஞ்ச பையன் தானே, எப்படி என்ன பண்றீங்க எது பண்றீங்க, நம்ம கிளினிக் வச்சிருக்கேன், எனக்கு லாகின் பண்ண கிளினிக்கே வந்துட்டாரு. நம்ம போவோம் ஷோரூம்க்கு லாகின் பண்றதுக்கு, இவர் லாகின் பண்ண கிளினிக்கே வந்துட்டாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன இவ்வளோலாம் வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சா?
இல்லை இல்லை அது இல்லை இல்லை நான் ஸ்டார்டிங் பிஸ்னஸ் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ண டைம் ஓகேங்களா.
இருங்க
டூ ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் இந்த விஷயத்த நான் சொன்னேன். இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, உனக்கு ஏதாவது தெரிஞ்சதான்னு.
எனக்கு ஷாக், அது தெரியவே தெரியாது.
நீங்க சொல்லிதான் உங்களுக்கு கன்வே ஆயிருக்கு.
ஆமா அப்போ வரைக்கும் ஆக்சுவலி எனக்கு தெரியாது. ஒரு நாள் இந்த மாதிரி நாங்க அப்புறமா பேச ஆரம்பிச்சோம். பேசும்போது இந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இது எப்படி இருந்தாலும் வெளியில கன்வே ஆகிறது வேற மாதிரி தான் கன்வே ஆகும். இது எனக்கு தெரியாதுன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. இப்ப நான் என் வீட்லயும் போயிட்டு நான் அந்த மாதிரி சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இதை வந்து அப்படியே ட்ராக் பண்ணிட்டே இருந்துட்டு அவங்க அம்மா ஆஹ் என்ன சொன்னீங்க, இவ ஃபர்ஸ்ட் வேண்டான்னு என்னமோ சொல்லியிருப்பாரு போல, அந்த பொண்ணுலாம் வேண்டாம், அவ வந்து இதெல்லாம் நிறைய படிச்சிருக்கா, அதெல்லாம் வேண்டாம், நமக்கு செட் ஆகாதுன்னு ஏதோ சொல்லியிருக்காரு போல. நாங்களா ஒரு ஒரு பிளே ஒண்ணு பண்ணோம். அவரோட அக்கா பொண்ணு கூப்பிட்டு நான் சும்மா வீடியோ கால் பண்ணதா, ஏன்னா அது கண்டிப்பா போய் சொல்லும்.
அப்படின்னு அதை இன்வால்வ் பண்ணி யாருக்கும் தெரியும் அதை போய் சொல்லிருச்சு.
யாருக்கும் தெரியாது இப்ப.
ஆஹ் மாமா வந்துட்டு ஒரு ஆஹ் ஒரு அக்காவோட ஃபோன் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பாட்டிக்கிட்ட, அவங்களோட பாட்டிக்கிட்ட போய் சொல்லிருச்சு. அவங்க வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சாங்க, யார்கிட்ட தான் பேசுற, அதையாவது சொல்லி தொலையேன் அப்படின்ற போது தான் இவர் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் போய், நீ ஏன் அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணையே நீங்க போய் கேட்கக்கூடாது அப்படின்னு, அந்த பொண்ணையே நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அந்த பொண்ணையே நீங்க போய் கேட்க கூடாதுன்னு.
அன்னைக்கு கேட்கும் போது நீ காலையில
அப்புறம் எங்க வீட்டுல வந்துட்டு ஆண்டி வந்து திருப்பி கேட்டாங்க, நான் பொண்ணு கொடுங்கன்னா. அப்புறம் கொஞ்சம் டைம்லாம் எங்களுக்கு சரியில்லைனால கொஞ்சம் அப்படியே ட்ராக் ஆச்சு. அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட், என்கேஜ்மெண்ட்க்கு அப்புறம் மேரேஜ். பெரியப்பாவோட ரொம்ப க்ளோஸ் இவர். என் பெரியப்பா இப்போ இல்லை, என் பெரியப்பாவோட ரொம்ப க்ளோஸ். ஆக்சுவலாக அவர் கல்யாணம் பண்ண ரீசனே என்னோட பெரியப்பாவால தான். லைக் நான் கொஞ்சம் டிவோஷனான பர்சனு. இவரை நாங்கள் அவங்கனால தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னும் போது நான் லைக் கண்ணை மூட்டு ஓகே நான் சதீஷை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சு. இது வந்து ஏதோ ஒரு கால். என்னோட பெரியப்பா இப்போ இல்லை, லைக் அவர் கூடயே ஒரு சின்ன வயசுல ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவர் தான் ஏதோ சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் ஒரு அப்படியே ஒரு நம்பிக்கையில நான் அவரை கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆனா எல்லாத்துக்குமே அப்பா தான் ஸ்பெஷல். ஏன் பெரியப்பான்னா உங்களுக்கு?
எனக்கு பெரியப்பா தான். லைக் அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சாக்ரிஃபைசிங்கான கேரக்டர். அண்ட் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன், என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படின்னா அது வந்து எங்க பெரியப்பானால தான்.
இன்னொன்னு எங்களுக்குலாம் என்ன ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தா, மூணாவது நாள் கல்யாணம் பண்ண மூணாவது நாளே டைவர்ஸ்.
இல்லைங்க, ஆக்சுவலி அது என்னன்னா ஆஹ் அந்த ஒரு டைம்ல வந்து ஒரு ஒரு பாப்புலர் ஃபிகர் நிறைய கப்படிப்பாங்க.
அந்த கப் அடிச்சது தான் அந்த டைம் தான் அது. சரி அந்த ஆமா அந்த கப் அந்த டைம் அன்னைக்கு தான் அடிக்கிறேன்.
சரி சரி.
ஓகே ஓகேங்களா? அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரேஸ்ல நான் ஓகே அன்னைக்கு ரேஸ்ல நான் ஃபர்ஸ்ட் அடிச்சிட்டேன். எங்க அண்ணன் ஃபோன் அடிக்கிறான், நம்ம ஃபர்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சோன்னே ஒன்று அதாவது அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடு பின்னாடி தெரு, இது பேக் ஒரு ஒரு தெரு தள்ளி தான் நாங்கள் இருக்கோம்.
அப்ப இந்த போட்டோஸ்லாம் நான் ஷேர் கூட பண்ணல, எனக்கு பிடிக்காது அப்படின்னுட்டு.
இதுல சரி புறா போய் பார்த்துட்டோம். நான் இங்க இருந்தோ இப்போ மேரேஜ் ஆகிட்டு நான் மறு வீட்டில் வேற ஏதோ ஒரு ஊர்ல இருக்கேன், நான் போயிட்டு வரேன்னா தப்பு அது.
இல்ல இல்லைங்க,
பட் நான் இங்கே தானே இருக்கேன், அதை போயிட்டு வர போறேன்றத
ஆனா நீங்க ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்களே, புறாவே எடுக்க மாட்டேன், புறா வந்துச்சு எடுக்க மாட்டேன்.
இல்ல என்ன விஷயம்னா எனக்கு வந்து எல்லாமே ஓகேவாச்சு, எல்லாமே கேரக்டர் எல்லாமே ஓகேவாச்சு.
இல்லை இல்லை
இந்த ஒரு என்ன என்ன மாதிரியான ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஆஹ் என்ன இம்பார்ட்டண்டான திங்காக இருந்தாலும் அந்த four o'clock evening four o'clock morning six o'clock வந்து எழுந்துட்டு அந்த புறாக்கு ஃபீட் பண்ண போயிடுவாரு.
அது ஒரு நான் லிவிங் திங்காக இருந்தால் பரவாயில்ல, அது ஒரு லிவிங் திங். நான் அது நான் ஃபீட் அதுக்கும் இப்போ நம்ம நைட் வந்து சாப்பிட்றோன்னா அதுக்கும் அந்த பசி இருக்குது, அதை நான் வளர்த்துட்டு அதுக்கு நான் வைக்கணும்ல.
கல்யாணம் பண்ண பொண்ணு கூப்பிட்றனாலும் அந்த நாலு மணிக்கு அவைலபிளே கிடையாது. என்ன நீ ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது எனக்கு அது ஆக்சுவலி பிடிக்கல. இப்போ நம்மள வர யாருக்கு அட்டென்ஷன் போறனாலும் பிடிக்காது இல்லையா, ஆப்வியஸா பிஃபோர் மேரேஜ்.
ஆக்சுவலாக அதுதான் உண்மை. நான் அதில் neeya naana கூட சொல்லியிருப்பேன், அவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பிரச்சனை வந்து புறா கிடையாது, ஆஃப்டர் மேரேஜ் வந்து அதாவது அதுக்கு முன்னாடி வந்து சொல்லுவாங்க, நீ உனக்கு எது பிடிக்குதோ அது எனக்கும் பிடிக்கும்னுவாங்க. ஓகேங்களா? ஆனா பிரச்சனை வந்து புறா ஆஹா இல்ல நீ அதே இது அவங்க சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
இல்ல இல்ல நான் அப்பல இருந்தே எனக்கு அந்த புறா பிடிக்காதுன்னு தான் சொல்லியிருக்கேன்.
என்னன்னா ஓகே புறாலாம் அது என்ன அது பாட்டு வந்துட்டு போகுது அப்படின்னு. பட் இவங்க பிரச்சனை என்னன்னா, நீ நான் சொல்றதை கேட்குறியா, அவன் இவங்க வந்து அந்த அதுதான் அங்க வந்துட்டு என்ன ஆகுதுன்னா ஈகோயிஸ்டிக்கா எடுத்துக்கிறாங்க.
இல்லைங்க, ஆக்சுவலி என்ன என்ன ஒரு கொடுமைனா, இதுக்கு ஒரு பெரிய அசோசியேஷன் இருக்கு. அதுல வந்து கிளப் மீட்டிங் இருக்கும், இந்த வாட்ஸ்அப் குரூப்னு ஒன்று இருக்கும். டெய்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து அதை பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பாரு. நான் ஏதாவது ஃபோன் நோண்டுறாரு, ஏதா என்ன பண்றான் அப்படின்னு பார்க்கலாம்ல. பார்க்கும்போது புறாவை தான் பார்த்துட்டு இருப்பாரு. அதை அப்படி அப்படி இப்படி ஜூம் பண்ணி அந்த ஐயை பார்ப்பாரு.
நீ இப்ப நீங்க வரும்போது கூட நான் அதான் பண்ணிட்டு இருந்தேன்.
என்கிட்ட சொல்லுவாரு, இப்ப நீங்க வர நீங்க ஃபோன் பண்ணீங்க இல்லையா, அப்ப கூட உள்ள உட்காந்து அந்த புறாவோட ஐ பார்த்துட்டு இருந்தாரு.
இல்ல நீங்க இப்ப கேமரா செட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட நான் அதான் பார்த்துட்டு
அந்த ஐ பார்த்துட்டு இருப்பாரு. அந்த நான் கேட்பேன், இதுல என்கிட்ட சொல்லுவாரு, இந்த ஐ பரி பத்தியா செம்ம ஐ இது அப்படின்னு சொல்லுவாரு. எனக்கு என்னடா எனக்கு ஒண்ணும் புரியாது, என்ன பைத்தியமா ஐ. ஆனா ரெட் கலர்ல இருக்கும், ஒரு மாதிரி ரெட் கலர்ல டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கே அதை காட்டும் போது ஆமா எனக்கு கொஞ்சம் ரெட் கலர் டிஃப்ரெண்டா தான் இருக்கு, இது என்ன வேல்யூ தெரியுமா, இது எவ்வளவு போகும் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாரு. ஓ, இதை நீ காசு கொடுத்து வேற வாங்குவியா, இவ்வளவு விலை கொடுத்து வேற எவ்வளவு இங்க வாங்குவீங்க புறாவை சொல்லிடுங்க.
இல்ல ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு ரேட்டு கொடுத்து வாங்குவோம் சரிங்களா?
நான் அதை சொல்லுங்க, அதான் ஹைலைட்
இல்ல வேர்ல்டு லெவல்ல ஃபோர்டீன் க்ரோஸ் கூட புறா ஒரு புறா போயிருக்கு.
எப்படி ஃபோர்டீன்
ரோஸ்.
ஆமா, நியூ நியூ கிம்னு ஒரு பேர்டு அந்த மாதிரி.
பட் நம்ம அதெல்லாம் பண்ணதில்ல.
பட் நம்ம நம்ம ஒரு ஆவரேஜ் ரேட்டு தான் மேக்ஸிமம். நான் ஒரு five to ten ten
thousand
அதை வாங்க கூட ஆள் ஆட்கள் இருக்காங்க.
இவரு வாங்குவாரு, இவரு தான் வாங்குவாரு.
இல்லை இல்லை அவ்வளோ அவ்வளோ நான் five five to ten thousand கொடுத்து நான் வாங்க வாங்கியிருக்கேன். அவ்வளோதான்.
ஈவன் ஃபிஃப்டி தௌசண்ட்
இப்போ நீங்க பா இப்போ ஒரு நாள் நீங்க புறா பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் மென்டாலிட்டி?
நீ என்கிட்ட வந்து நைன் நைன்
அடுத்த நாள் இப்போ அடுத்த நாள் காலையில இப்போ விடியோன்றதான் யோசிச்சுட்டு இருப்பேன்.
இல்ல அது எப் எப்படின்னா, அந்த
காட்.
ஆ
மேரேஜ் டைம்ல எவ்வளவு ஒரு கியூரியஸா இருப்போம் நம்ம.
ஆ
அந்த ஒரு நலங்கு அதெல்லாம், அதுக்கெல்லாம் ஒரு ஆள் செட் பண்ணிட்டாரு. செட் பண்ணிட்டு இந்த மாதிரி நீ மார்னிங் பாத்துக்கோ, ஈவினிங் நீ பாத்துக்கோ அப்படின்னு செட் பண்ணிட்டாரு. அந்த முகூர்த்தம் எப்ப முடியும், ஈவினிங் நம்ம எப்ப போயிட்டு நம்ம ஃபீட் பண்ணலாம். ஓகே, நானும் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி மாத்தி நான் கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டோம். இன்னைக்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு அந்த முகூர்த்தம் அன்னைக்கு சொல்றேன், மார்னிங் முகூர்த்தம், ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் நான் ஒரு வேலை இருக்கு,
நமக்கு என்ன தெரியும் இவங்க பிளான், இவங்க மைண்ட்ல இவ்வளவு ஒரு என்ன வச்சிருக்காங்கன்னு. நம்ம கேஷுவலா நம்ம பாட்டு ஒரு பக்கம்.
எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. நான் வந்து இன்னைக்கு இல்ல இல்ல ஈவினிங் நம்ம கோயில் போயே ஆகணும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வண்டி எடுத்திருக்கோம், கோயில் போய் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த கரெக்டா அந்த ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டேன். மறுநாள் தூங்கி பாக்குற காணும், நெக்ஸ்ட் கால் அட்டன் பண்ணவே இல்லை. பாத்தீங்கன்னா அன்னைக்கு சண்டே ரேஸாம். ஆக்சுவலி எங்க வீட்டுல இருக்காரு அவரு, கல்யாணம் ஆகி ஒரு தேர்ட் டே நான் சொல்றேன் இது. ஸோ எங்க வீட்டுல இருக்காங்க. அப்போ வந்துட்டு இவர் வந்துட்டு நான் ஃபோன் பண்றேன், ஃபோன் எடுக்கல. எல்லாரையும் நான் கடுப்பாக்கி விட்டேன். ஆஹ் எங்க அம்மா எங்க சித்தி எல்லாரையும் எங்க போனான்னு தெரியல, எங்க போனான்னு தெரியல, ஃபோனும் அட்டன் பண்ணல. சரி ஐடியாவே இல்லைங்க, சுத்தமா இல்லைங்க.
உங்களுக்கு ஐடியாவே இல்லை இவர்
எனக்கு என்ன என்ன சொன்னா ரேஸ்க்குலாம் விட மாட்டேன். நான் பிஜன்ஸை வளர்த்துக்கிறேன், சும்மா நான் வளர்த்துக்கிறேன், அதை ஆள் போட்டு கூட வச்சுக்கிறேன். ஆனா நான் ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டேன். இப்படிதான் என்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி நான் இன்வால்வ் ஆக மாட்டேன்.
சரி, எல்லாம் பேசுறது தானே.
என் ஒரு நிமிஷம் இருங்க, இன்டர் பண்ணாதீங்க, நான் பாயிண்ட் விட்டுருவேன். எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. எனக்கு தெரியல, ஐடியா இல்லை எங்க போனாங்கன்னு சொல்லி ஒரு ஐடியா இல்லை. அப்போ ஃபோன் எடுக்க மாட்டாரு. நீங்க நான் வந்து ஒரு
ஃபோனை எடுக்க மாட்டேன் நான். எப்- நான் எப்பவுமே இது வந்து ஒரு இது எப்பவுமே நான் ஃபோனை வந்து அட்டன் பண்ணுவேன்.
இல்ல நான் பேசுறதானே கரெக்டா,
நான் பா பாக்கெட்டில் வச்சிருக்கும் போது ஃபோன் வந்து ச- எப்பவுமே வந்து பாக்கெட்டில் வச்சிருக்கும் போது கால் வந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சைலண்ட் ஆகிடும்.
நான் ஒரு மாதிரி ட்ரிகர் ஆயிடுவேன்.
நீ நீ-
ஏதோ முக்கியமான ஒர்க்குக்காக போயிருப்பாருன்னு நினைச்சேன். சொல்லாம போறான்னா முக்கியமான ஒர்க்கு. எனக்கு நான் நான் எனக்கு ஒன் ஒன்றும் ஐடியா இல்லை. அது ஒரு ஃபைன் சண்டே மார்னிங் எழுந்து காணோம். நான் சித்திலாம் இருந்தாங்க, இப்போவும் சொல்லுவாங்க என் சித்தி, ஏய் ஒரு ஒரு புறா பார்க்கறதுக்கு போய் நீ அந்த பையனை அப்படி பண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க என் சித்தி. ஆமா, ஒரு வாட்டி சொன்னாங்க எனக்கு ரீசெண்டாக கால் பண்ணி, அவனை நீ அன்னைக்கு அப்படி பண்ணல அப்படின்னு. அப்போ இவர் வந்து காணோம், நான் கால் அடிக்கிறேன், காலை பிக் பண்ணல. அப்புறமா தான் எனக்கு ஒரு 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 ஆஃப் டே போயிடுச்சு. லஞ்சு கூப்பிட்றாங்க, வரல. ஒரு மாதிரி டர்ட்டியாக வந்தார். வந்த உடனே அப்போதான் சொல்றாரு, தேர்ட் ரேஸ் இது. அப்பயே டிசைட் பண்ணிட்டணும், நீ நான் நீ சொன்னதை நீ வந்து பண்ணிட்ட பண்ணல, லைக் நீ ரேஸ் விட மாட்டேன்னு சொன்ன அன்னைக்கு ரேஸ் விட்டுட்ட, அதுவும் கல்யாணம் ஆகி தேர்ட் டேவே, இது செட்டே ஆகாது, இது நிப்பாட்டுங்க அப்படின்னு. எங்க அம்மா, ஏய் கல்யாணம் ஆயிடுச்சு, தாலியெல்லாம் கட்டாச்சு, என்ன நீ இதுக்கப்புறம் நீ வந்துட்டு வேண்டாங்கிற அப்படின்லாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா லைக் அதை அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணி எனக்கு இப்போ அது பெருசாவே
இந்த டைவர்ஸ் வரைக்கும்லாம் போல.
இல்லை, அது ஆக்சுவலாக அது அப்படியே ப்ராப்ளம், அப்படியே ஒவ்வொன்று ஒரு ஒரு ப்ராப்ளமா.
ஆஹ் அது வேற இஷ்யூ. ஆக்சுவலி ஒன்று ஒன்றா எனக்கு எல்லாமே இஷ்யூ ஆக ஆரம்பிச்சது. ஒரு நாள் ஃபுல்லாக டென்ஷனாக இருக்காரு அப்படின்னா அது வந்து கண்டிப்பா ஒன்று புறாக்க ஃபீட் பண்ணாம போயிருப்பாரு, அப்படின்னு இந்த குட்டி இறந்துருக்கும். குட்டி அது ரொம்ப டென்ஷனா இருப்பாரு, தெரிஞ்சுக்கலாம் இவன் இன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனையோட தான் வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தா அது ஒண்ணு புறா இறந்துருக்கும், இல்லை அந்த ரேஸ்ல அந்த புறா தோத்துருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும். புறாக்கு ஃபீட் பண்றதுக்கு அந்த சீரியல்ஸ்லாம் இருக்கும், அந்த சீரியல்ஸ்லாம் கிடைக்காம போயிடும் சில நேரத்துல. ரொம்ப டிமாண்ட், ஹை டிமாண்ட் ஆயிட்டு இன்னும் வரல, தீனி வரல, தீனி வரல, தீனி வந்துருச்சா, தீனி வந்துருச்சா அப்படின்னு வர. இதுக்கெல்லாம் ரியாக்ஷன் ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாரு. அந்த புறா வந்துருச்சா, அந்த வீட்டுக்கு போயிடுங்க, அந்த அந்த இதை எடுத்துட்டு போய் அங்க வச்சிருங்க, தீனி வந்துருச்சு, தீனி வந்துருச்சு, தீனி வந்துருச்சு. அதோ அந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும் பக்கத்துல உட்காந்து நம்ம பாக்குறதுக்கே. சரி, நானும் எனக்கு ரெண்டு அண்ணா இருக்காங்க, அவங்க என்ன ஒரு ரொட்டீன் எனக்கு நல்லா தெரியும், அவங்க எதுக்காகலாம் டென்ஷன் ஆவாங்கன்னு. இந்த மனுஷன் வந்து டென்ஷன் ஆகுறதுனால தீனி வரல, அந்த முட்டை ஒழுங்கா இதுவால, புறாக்கு ரேஸ் வந்து தோத்துருச்சு, அந்த மாதிரி லைக் ஏதாவது
ஆக்சுவலாக நான் என்னென்னா, நான் அஃபிஷியலாக ஒரு ஒர்க் இருக்கா, அதை நான் ப்ராக்டிக்கலாக யோசிச்சுட்டு போயிட்டே இருந்தேன். இது இதுவும் அதுதான், இதுவும் நான் ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறேன்.
மத்த எந்த விஷயத்துலயும்
அது டைமுக்கு எனக்கு கிடைக்கலன்றதை ப்ராக்டிக்கலாக.
இப்ப நீங்க டூர்லாம் போக மாட்டீங்களா அப்போ?
ஓ,
போவோம் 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 டூர் எல்லாம் போவோம்.
ஆ.
நான் அது வந்து லைக் எப்படின்னா பிளான் பண்ணி அடிப்பேன், இவன் என்னதான் பண்றான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சிக்ஸ் டேஸ் கண்டினியூஸா அடிப்பேன்.
அது அதெல்லாம் கூலாக தான் இருப்பேன் நான்.
அப்போ இவங்க காலையில ஆறு மணிக்கு எழுந்து, டேய் புறாக்கு தீனி வச்சிட்டியா, இன்னைக்கு முடிச்சிட்டியா, இன்னைக்கு இதை வச்சிரு, இன்னைக்கு இதுதான் போடணும், இந்த மெய்ஸ் தான் போடணும்.
இவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து டைவர்ஸ் கேக்குறாங்க உங்ககிட்ட, நான் இல்ல என்னால முடியாது அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன ரியாக்ட் பண்ணீங்க?
கொடுத்துடலான்னு இருந்திருப்பாரு.
அதை நான் பிரச்சனையாவே எடுத்துக்க, அது மாதிரிலாம் எனக்கு பிரச்சனையாவே எடுத்துக்கலையே நான். இந்த இது இது கோவத்துல பேசிட்டு இருக்கா, அவ்வளோதான்.
அதுதாங்க உங்களுக்கு புரியுதா? லைக் இவர் வந்து நான் டிவோர்ஸ் கேட்கும் போது கூட அவர் பெருசா எடுத்துக்கல. இவன் ஏதோ சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரொம்ப சீரியஸா தான் கேட்டுட்டு இருக்கேன். சீரியஸா கேட்டு அவங்க வீட்டுல எல்லாம் சண்டை போட்டு எனக்கு
ஏன் ஏ, நீங்களே ஒரு நார்மலாக ஒரு லாஜிக்காக யோசிக்கணும். உனக்காக டைவர்ஸ் யாரா கேட்டேன், நீ வேற காமெடி பண்ணிருக்காது போன்.
எனக்கு என்ன ஃபால்ஸ் ப்ராமிஸ் நீ கொடுத்தல, நீ நீ பண்ணவே மாட்டே, நான் எடுத்துருவேன், புறாவே எடுத்துருவேன், ஒண்ணு நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இவ போய் பார்த்தா இரநூறு புறா முந்நூறு புறா இருக்கலாம், நீ ஒன்னும் சேல் பண்ணல, இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு, ப்ரீட் பண்ணி இன்னும் அதிகமாயிட்டு தான் இருக்கு, இன்னும் சேல் பண்ணல.
அது அதுதான்
நீ அப்ப எனக்கு கொடுத்த ப்ராமிஸ் என்னாச்சு? ஸோ அதனால நான் எப்படி உன்னை நம்புறது? இதுக்கப்புறம் நான் எப்படி உன்னோட உன்னோட டிராவல் பண்ண முடியும்? ஒரு விஷயமே எனக்கு வந்து கரெக்டா இல்லைல்ல. இப்போ இருக்க அந்த சத் சதீஷ் எல்லாருமே ஒரு ரெண்டு ஃபேஸ் இருக்கும் இல்லையா? எந்த ஹியூமனாவும் ரெண்டு ஃபேஸ் இருக்கும். நான் அந்த புறாவை பத்தி கொஸ்டின் பண்ணும்போது அவரோட செகண்ட் ஃபேஸ் லைக் இன்னொரு ஃபேஸ் நான் பார்ப்பேன். அது ரொம்ப ரொம்ப வியர்டா இருக்கும், ரொம்ப ஒரு அக்ரெசிவா இருக்கும். அது எனக்கு வேண்டான்னு தோணுச்சு. இந்த மாதிரி ஃபேஸை நான் பார்க்குறேன்.
இல்லை, இது ஆக்சுவலாக என்னன்னு சொல்லிடுறேன்.
ஸோ அப்படி எனக்கு வேண்டான்னு தோணும் போது தான் I need I don't want that face. இந்த இந்த இது எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டு இதை நான் கட் பண்ணிட்டேன்னா நான் அந்த ஃபேஸை பார்க்க மாட்டேன். ஸோ லைக் அதனால லைக் அவரை
ஆக்சுவலாக இவன் சொன்னது வந்து என்னென்னா, இப்போ நான் அந்த பேர்ட்ஸ் கிட்ட நான் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் அவ்வளோ கிடையாது. மார்னிங் எனக்கு ஒரு ஒன் ஹவர், ஈவினிங் ஒரு ஒன் ஹவர், இது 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 மட்டும்தான்.
கரெக்டா சக்ஸஸா
பட் இதை வந்துட்டு இந்த- இந்த இன்டரப்டில் வந்து அவங்க ஃபஸ்ட்டு பிஃபோர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டைம் கரெக்டாக தெரிஞ்சோடனே அவங்க எனக்கு ஃபோன் அடிப்பாங்க. என்ன பண்ணுற, அங்கே தானே உட்காந்துருக்க, அதில் தானே என்னோடய டைம் வந்து ஒன் ஹவர் தான் நான் எடுக்க போகிறேன். நான் இங்கே ஃபோனில் பேசி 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 நான் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். அஞ்சு நிமிஷம் டைம் இது முடிக்க மாட்டாங்க, அதையே பேசுவாங்க. இப்போ அங்கே தானே உட்காந்துருக்க, இப்போ அது அவ்வளோ முக்கியமா, இது இவ்வளோ முக்கியமானு பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஃபோன் நான் ஃபோர் டு ஃபைவ் தான் என் டைம் வச்சுருப்பேன். இவங்க பேசி முடிக்கிறதுக்கே ஃபோர் டு சிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா நான் வச்சுட்டு வரும்போது அந்த டைம் வந்து டென்ஷன் ஆல்மோஸ்ட் நம்ம ஆர்கியூமெண்ட் உள்ள வந்தோடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக பிரெயின் டயர்ட் ஆகிடும். கொஞ்ச நேரம் நான் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப எழுந்து இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரொட்டீனில் இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு எனக்கு டிஃபால்ட்டாகவே நம்ம டக்குனு இதை முடிச்சுட்டு அடுத்த வேலையை போய் பார்க்கணுன்றது தான் டிஃபால்ட்டாக நம் நமக்கு இருக்கும். இவங்க வந்து அதை கான்ட்ரவர்சி பண்ணி கான்ட்ரவர்சி பண்ணி அது என்ன ஆகும்னா அந்த டைம் அங்கே எலாபரேட் ஆகிடும் நமக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு கான்ட்ரவர்சி வந்ததுன்னா வீட்டுக்கு வந்தாலும் நீ இப்படி பேசினல.
இப்போ லைஃப் ஆஃப்டர் ஓகே இதெல்லாம் விட்டுருங்க, நம்ம ஒண்ணா இருப்போம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி இப்போ எப்படி இருக்கு லைஃப்?
ஆ பெட்டர்.
ஆக்சுவலாக ஒரு த- ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்குமா.
ஆக்சுவலி சொல்ல போனால் அந்த த்ரீ மந்த்ஸ் தான் நாங்கள் கண்டினியூ கண்டினியூட்டி லைக் மெயின்டைன் பண்ணி ஒரே சண்டை போடாமல் இருக்கும். Three months last three months தான் ஹாப்பியாக லைக் இருக்கும். எப்படின்னா எல்லாத்தையுமே ரொம்ப பர்சனலாக எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா யாராக வேணா இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், ரொம்ப ஒரு பர்சனல் கனெக்டோட அவங்களோட இருந்துட்டோம்னா அவங்க பண்ணுற ஒரு ஒரு நெகட்டிவ் பிஹேவியர் நம்மளை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் நம்ம வந்துட்டோம்னாலே எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை தாக்கக்கூடாது, நம்மளை அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு இருந்தோம் அப்படின்னாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப குட்டியாக தான் தெரியும். இன்னும் நான் ஒரு சில விஷயத்த கண்டுக்காத போகிறது ரீசனை நாளைக்கு எனக்கு குழந்தை வந்துச்சுன்னா லைக் அது இது இதனால அப்பா அம்மா சண்டையினால அது ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க, நீங்க நம்மளே பார்த்துருப்போம், ஒரு அப்பா அம்மா சண்டை போடுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ஆக்சுவலி ஒண்ணுமே புரியாது, ஹாப்பியா சுத்திக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு வியர்ட் ஃபேஸை பார்க்கும்போது அந்த குழந்தையால அதை வந்து எப்படி சொல்றது, அதை அந்த மனசு ஏத்துக்கவே ஏத்துக்காது. இந்த சுச்சுவேஷன் எப்போ மாறும், இது எப்படி பேட்சப் ஆகும், இது அம்மா ஜாலியா இருந்தாங்களே, அப்பா ஜாலியா இருந்தாங்க, இப்ப அம்மா அழுறாங்களே அப்படின்னு அந்த குழந்தை ஒரு விஷயம் ஃபீல் பண்ணது இல்லையா, அது வந்து நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது.